நான் ராஜ்குமார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டுக்காட்டுக்கு தான் வந்திருக்கோம். மேட்டுக்காட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலச்செடியெலாம் பெருசாக வளர்ந்துருக்கு. அதுங்களாம் பார்த்துட்டு காய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் போகலாம் அப்படின்னு வந்திருந்தோம். பாலை மரத்தை பார்த்தேன். பாலை மரம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பழங்கள் வராது, அதுதான் இதோட சிறப்பு. ஆனால் இதோட விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பூரா எல்லா இடத்துக்கும் பரவும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த இயற்கையோட அற்புதம். அற்புதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எப்பயுமே ஒரு மரம் இருக்கும், அதில் பூ வச்சு பழம் வரும், அதை குருவிங்க சாப்பிடும், அந்த குருவிங்களால் மற்ற இடத்துக்கு பரவும், அப்படி தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ரகம் மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதில் தானே தானே தன்னை மற்ற இடத்துக்கு தன்னோட விதைகளை அனுப்புகிற அளவுக்கு சிறப்பான டெக்னாலஜியை இயற்கை படைச்சிருக்கு. அதுதான் உண்மையிலேயே இது சிறப்பு. நான் எப்படின்னு உங்களுக்கு ஒரு காயை உடச்சி காட்டுறேன். இங்கே கொண்டு வாம்மா காய். ம் இங்கே பாருங்கள், இங்கே இங்கே கீழே கீழே. ம் இந்த காயில் இந்த காய் நல்லா வெடித்து பழுத்துச்சு அப்படி நல்லா வெடிச்சு, அதாவது காஞ்சி வெடிச்சிச்சு அப்படின்னா இதுங்களோட விதைகள் பார்த்திங்கன்னா குருவிகள் குருவிகள் கூடு கட்டை எடுத்துகிட்டு போகும். ஆனால் சாப்பிடாது. அணில்கள் தான் அதிகமாக இதை கூடு கட்டை எடுத்துகிட்டு போகும். ஏன்னா இது ஸ்பாம் மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும் உள்ளார. உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் சின்ன வயசில் காந்தி தாத்தா காந்தி தாத்தான்னு சொல்லி கள்ளி செடியிலையும் வரும் இந்த பூ. நான் உங்களுக்கு காட்டுறேன் உடச்சி. பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட விதை. இதுதான் இதோட விதை. இது பார்த்தீங்கன்னா மேலே ஸ்பஞ்சு மாதிரி இருக்கும். இது காஞ்சி வெடிச்சிச்சின்னா அப்படி பூ மாதிரி வரும். பூ மாதிரி வரப்போ பார்த்தீங்கன்னா இது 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 பச்சையாகிறதுனால வெயிட்டாக இருக்கும். காஞ்சிச்சு அப்படின்னா இது வெயிட்லெஸ் ஆகும். இப்படி ஸ்பெர்மாக அப்படி வர்றதுனால காற்றுல மற்ற இடத்துக்கு பரவி இதுங்க விதைங்க விழுறப்ப தானாக மண்ணுலேருந்து முளைச்சி வரும். அதுதான் இதோட சிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி தான் இருக்கும். நூற்றுக்கணக்கான விதைகள் இருக்கும். இப்படி தான் இயற்கையில் இதோட மரத்தை வேறு இடத்துக்கு இதுங்களே பரவ செய்யுது. ம்.